மழை வந்து ஹெவி ரெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆரஞ்சு அலர்ட் தான் சென்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது ரெட் அலர்ட்டாக மாறலாம். இல்லைன்னா 17-15 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு. ஈரோடு மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதே 17 சென்டிமீட்டர் மழை சென்னையில் பெஞ்சா சென்னை தாங்காது. ஒரு சின்ன சிட்டியாக தான் இருக்கும். அது அப்படியே ஓடி அவுட்டருக்கு போயிடும், வயக்காடுக்கு போயிடும், காலி நிலங்கள் இருக்கும். இப்போ சென்னையை பொறுத்தளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா சென்னை சரௌண்டிங்கில் ஒரு 30 கிலோமீட்டருக்கு காலி இடமே இல்லை. காலி இடங்கள் அங்கங்கே இருக்குது. அதில் தேங்கும் போது என்ன ஆகுதுன்னா
ஆனா அது மக்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்குல்ல சார். நம்ம இந்த வாட்டி போன வாட்டியை விட இந்த வாட்டி அதிகமா வரக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும்ல.
மக்கள் எதுக்கு தான்மா பயப்படல? அதை எப்படிமா மக்கள் எப்படி சொல்ல முடியும்?
அது
இயற்கையை வந்து மக்கள் வந்து வரக்கூடாதுன்னு நினச்சா எப்படி? அடுத்த புயலுக்கு என் பேர் வச்சிரு, அதுக்கு அடுத்த புயலுக்கு உன் பேர் வச்சிருன்னு சொல்லுவாங்க. இப்போ வர புயலுக்கு தாய்லாந்து பேர் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த முறைப்படி அவங்க லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. ஜெயலலிதா தூங்கிட்டு இருந்தாங்க, எழுப்ப வேணாம்னு சொல்லி நைட்டில் நிறைஞ்சிருச்சு, ஏரி எல்லாம் நிறைஞ்சிருச்சு, ஏரி பொத்துக்கிட்டு உடையுது. அப்போ இந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஜெயலலிதா எழுப்புறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த நேரத்தில் நைட்டு 12 மணிக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. பூர்வீக இடங்கள் பூரா கோடம்பாக்கத்தில் பல பேர் சினிமாக்காரங்க வந்து தெருவுக்கு வந்துட்டாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். 3 நாள் தண்ணி இறங்கவே இல்லை.
இப்போ ஓரளவுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இது
மழை பெஞ்சா பெய்ய தான், நம்ம மழையை வந்து வானத்தில் தார்பாய் போட்டாமல் தடுக்க முடியும். மழை பெய்ய தான் செய்யும்.
நமக்கு ஓகே சார். ஏழைங்கள் குடிசையில இருக்கிறவங்களுக்குலாம் என்ன?
குடிசையே கிடையாதும்மா சென்னையில். எங்கேம்மா இருக்கு குடிசை?
மழை டைம்ல மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்போ அதை விட அதிகமா மீடியா பர்சன்ஸ்க்கு இருக்கு. ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கே போய் பேசணும்.
அவங்கள யார் போச்சேன்னா?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்குமா?
தமிழ்நாட்டில் இந்த நவம்பர் டிசம்பர்னு வந்தாலே மழை புயல் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கு. இந்த வாட்டியும் அதே போல் மொந்தா புயல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அது வந்து வெதர்மேன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டையே கடலுக்குள்ளே கொண்டு போக போகுது இந்த புயல் அப்படின்னு சொல்லிட்டு பயம்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
இல்லையா, அப்படிலாம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்களே. யார் சொன்னாங்க அந்த மாதிரி?
அது சொல்லி யூடியூப்
யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. புயலோடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லிப்பாங்க. அது ஆந்திராவை நோக்கி போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மீடியாவில் சும்மா ஹைப்பு கொடுத்து அதை இதையும் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த புயல் வந்து இப்போ அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்குது. அதுவும் வந்து இது ஒரு ஷார்ட் பீரியடில் உருவான ஒரு புயல். அது வந்து என்னென்னா, இதோட டைரக்ஷன் இப்போதைக்கு வரைக்கும் மெட்ராலஜியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஆந்திரா பகுதிக்கு போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் புயல் அங்கே போச்சுன்னா மழை இங்கே வரும். மழை வந்து ஹெவி ரெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆரஞ்சு அலர்ட் தான் சென்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது ரெட் அலர்ட்டாக மாறலாம், இல்லைன்னா ஆரஞ்சு அலர்ட் கீழே கூட போகலாம். ஸோ அது இப்போ வந்து அவங்களே ப்ரெடிக்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து என்னென்னா, மழை காலன்றது உலகம் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், இதெல்லாம் ஒவ்வொரு சீசன் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு 3 மாதத்துக்கு சீசன் மாறும். காற்று காலம் ஒரு 3 மாதம் இருக்கும், மழை காலம் 3 மாதம் இருக்கும், வெயில் காலம் 3 மாதம் இருக்கும், குளிர்காலம் 3 மாதம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இது உலகம் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. இதில் வந்து ஒரு நீங்கள் அச்சப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. இன்றைக்கி எவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி இருக்குது, சேஃப்டியான வீட்டில் குடியிருக்கிறீங்க, என்ன தண்ணி இப்போ கவர்மெண்ட்டில் வந்து அதற்கான இப்போ வாய்க்காலெல்லாம் வெட்டி வச்சு பெரிய அளவில் இது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஜெயலலிதா இருந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதாட்ட டேமை திறந்து விடலாமான்னு கேட்காம திறந்து விட்டதில் தான் வந்து மிகப்பெரிய அழிவு சென்னைக்கு வந்துச்சு. அது முழுக்க முழுக்க காரணம் அந்த காலத்துலேருந்து 2015லேருந்து அதிகாரிகள். இப்போ 2025 ஆச்சு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொடூர சம்பவம். அந்த கொடூர சம்பவம் இயற்கையால் மட்டும் இல்லை, ஜெயலலிதா ஆட்சியோடைய ஒரு டுபாக்கூர்த்தனத்தினாலேயும் வந்தது. அதை பற்றி அவனும் பேச மாட்டான். அதனால் மழை என்பது இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு 4 நாட்களுக்கு முன்பு அதிகபட்சமாக பாம்பன்னு தங்கச்சி மடத்துலலாம் 17 சென்டிமீட்டரில் மழை பெஞ்சிருக்கு. 17, 15 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதே 17 சென்டிமீட்டர் மழை சென்னையில் பெஞ்சா சென்னை தாங்காது. ஏன்னா இங்கே வந்து இந்த தண்ணீர் வடி, ஏன்னா ஃபுல்லாக வந்து இது காங்க்ரீட் ஜங்கிள், காங்க்ரீட் காடு இது சென்னை. எல்லாமே பில்டிங்ஸ் அது இது இருக்குது, ரோடு இருக்குது, தண்ணி உள்ளே இழுக்க முடியாது. அதனால் ஒரு 30-40% தண்ணி. இப்போ நீங்கள் தூத்துக்குடியில் மழை பெஞ்சு, திருநெல்வேலியில் மழை பெய்யுது, மதுரையில் பெய்யுதுன்னா ஒரு 24 ஹவர்ஸில் பூமியே ஒரு 45, 40, 35, 45% இழுத்துரும். ஒரு சின்ன சிட்டியாக தான் இருக்கும். அது அப்படியே ஓடி அவுட்டருக்கு போயிடும், வயக்காடுக்கு போயிடும், காலி நிலங்கள் இருக்கும். இப்போ சென்னையை பொறுத்தளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா சென்னை சரௌண்டிங்கில் ஒரு 30 கிலோமீட்டருக்கு காலி இடமே இல்லை. காலி இடங்கள் அங்கங்கே இருக்குது. அதில் தேங்கும் போது என்ன ஆகுதுன்னா அதிக தண்ணி தேங்கி அந்த காலி இடங்கள் வந்து குளங்களாக மாறிடுது. இப்போ ரூரலில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வேலூரில் மழை பெய்யுது, ராணிப்பேட்டையில் பெய்யுதுன்னா பூரா அந்த ஊருன்றதே ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான், ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் மொத்தமே ஊர் இருக்கும். அப்போ பெய்கிற மழை பூரா வந்து விவசாய நிலத்துக்குள்ளே போய் கொஞ்சம் தேங்கி இருந்து 2 நாளில் போயிடும். ஹெவி ரெயின் பெஞ்சால் கூட சென்டிமீட்டர் கணக்கில் பெஞ்சாலும் அப்படி தான். ஆனால் அதே மழை வந்து சென்னைக்குள்ளே சிட்டிக்குள்ளே பெஞ்சுது அப்படின்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை இந்த 40 வருஷமாகவே சென்னை நகரத்தை டெவலப் பண்ணுறதுக்கு பெரிய ஒன்றும் பண்ணலை. 96 கலைஞர் பீரியடில் தான் இந்த ECR OMR develop பண்ணாங்க. அதனால தான் இப்போ ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சிட்டு இருக்கோம். இல்லைன்னா நெருக்கடி மேலே நெருக்கடி ஆகி டோட்டலாக நாசமாயிடும். ஸோ அந்த மாதிரி இப்போ எக்ஸ்டென்ஷன் வந்து இந்த பக்கம் பூந்தமல்லி பக்கம் போகுது, இந்த பக்கம் ECR OMR பக்கம் போகுது. அப்படிங்கும்போது இப்போ ஓரளவுக்கு மாறிட்டு வருது. ஆனால் பழைய சென்னை இருக்குல்ல, ட்ரிப்ளிகேனு, அண்ணா நகர், KK நகர், இது தாம்பரம் வரைக்குமே வச்சுட்டிங்கன்னா தாம்பரம்னு ஒரு ஊர், அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வேளச்சேரிலாம் ஏரி பகுதி. ஸோ இந்த மாதிரியான பாக்கெட்ஸில் தான் வந்து தண்ணி தேங்குறதுக்கும் பாதிப்பு அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் அப்படி தான் வந்திருக்கு. ஆனால் அந்த 10 வருஷத்தில் அந்த மாதிரி நடக்கலை. ஜெயலலிதா செய்த தவறு, ஆட்சியில் செய்த தவறு, 2015 ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்து பலரும் தெருவுக்கு வந்தாங்க. கார்கள் நாசமாக போச்சு, வீடுகளுக்குள்ளே தண்ணி போய் வீடுகள் நாசமாக போச்சு, டூ வீலர் பல பேருக்கு பல கோடி ரூபாய் இழப்பு.
ஆனால் வாழ்க்கை இழந்தவர்கள் பல பேர் 2015. ஆனால் அதுக்கு காரணம் வந்து ஏரிகளை திறந்து விட்டது, கரெக்டாக அதிகாரிகள் செயல்படாதது, ஜெயலலிதாவுக்கு பயந்துட்டு இருந்தது தான். அதுக்கப்புறம் ஹெவி ரெயின்லாம் வந்திருக்கு. ஆனால் அதை கரெக்டாக இது பண்ணிருக்காங்க. இப்போ இந்த முறையும் ஏரிகள் பூராமே நிரம்பி இருக்கு. ஆனால் அதற்கான எப்படி அதை இது பண்ணுன்றது இப்பயே திறந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏரிகளை திறந்து விட்டு தண்ணீரை வெளியே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் திருப்பி ரெயின் வந்தால் கூட அது அது அப்படியே மெயின்டைன் ஆகும். அது திருப்பி ஃபுல்லாச்சுன்னா திறந்து விட்டுருவாங்க. பக்கா கவர்மெண்ட் வாட்ச் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு தனி அமைச்சர்களை போட்டிருக்காங்க, எம்எல்ஏக்களை போட்டிருக்காங்க, அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. அதனால் 2015 மாதிரி மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஆனா என்னதான் இருந்தாலும் போன வருடம் கூட ரொம்பவும் சிரமம் பட்டாங்கல்ல மக்கள். மழைனால 3 நாள் தண்ணி இல்லாம, கரண்ட் இல்லாம, வீடு இல்லாம மழை நிறைய வந்துட்டு தான் இருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியுமா? அது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் அமெரிக்காவாக இருந்தாலும் அதுதான் வருஷம் வருஷம் நடக்கும். நமக்கு வந்து 10 வருஷமாக ஆச்சு, இப்போ மழை வருதுன்னு ஒரு சொல்லிகிட்டு இருக்காங்க, வருதா என்னன்னு தெரியல. அமெரிக்காவில் வந்து நீங்கள் வந்து புயல், ஒரு சில ஏரியாவில் வந்து சூறாவளி, வீடே பிச்சுட்டு போயிடும். அவங்க இப்போ யாருமே உயிரிழப்புகளே இல்லாமல் பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இயற்கை சீற்றம்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான்மா. இப்போ நீங்கள் பீகார்லலாம் போனீங்க, ஒரிசாலெலாம் போனீங்கன்னா அப்படியே ஊரே அடிச்சிட்டு போயிடும். விவசாய நிலம் பூரா நாசமாக போயிடும். மக்கள் திருப்பி தெருவுக்கு வந்துடுவாங்க 3 வருஷத்துக்கு ஒரு டைம். இங்கே அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இல்லை. இயற்கை சீற்றங்கள் வந்தால் பாதிக்க தான் செய்யும். இப்போ ஜப்பான்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வல்கனோவும் அவர்களுக்கு மிரட்டலே வந்து எரிமலையும் சுனாமியும் தான். அவர்கள் வாழலையா? அதுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துட்டாங்கன்னா ஓகே. நமக்கு அந்தளவுக்கு சென்னையில் அந்தளவுக்கு வந்து கொடூரமான அமெரிக்காவில் இருக்க மாதிரியோ இல்லை மெக்சிகோ ஸ்பெயினில் இருக்க மாதிரியோ காட்டு தீ பிடிக்கிறது அந்த மாதிரியான ரொம்ப கொடூரமான இதெல்லாம் இல்லை. இந்த மழை மட்டும்தான். அது மழை காலம்ன்றது எல்லா காலத்துலேயும் இருக்கிறது தான். மழை வரத்தான் செய்யும். அதை எல்லாத்தையும் சார் எல்லாமே நம்ம ஏசிலே இருக்கணும். மழை வந்தாலும் நமக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, கரண்ட்டு கட் ஆகக்கூடாது, கிடைக்கிற பிரியாணி கிடச்சிட்டே இருக்கணும் அப்படின்னா அது கஷ்டம்.
ஆனா அந்த மக்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்குல்ல சார். நம்ம இந்த வாட்டி போன வாட்டியை விட இந்த வாட்டி அதிகமா வரக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும்ல அது.
மக்கள் எதுக்கு தான்மா பயப்படல? அதை எப்படிமா மக்கள் எப்படி சொல்ல முடியும்? இயற்கையை வந்து மக்கள் வந்து வரக்கூடாதுன்னு நினச்சா எப்படி? ஒருத்தருக்கு மழை வந்தால் நல்லாயிருக்கும், அதை வச்சா தான் தொழில் இருக்கும். ஒருத்தருக்கு மழை வராமல் இருந்தால் தொழில் இருக்கும். இப்போ யார் சொல்கிறது இயற்கை கேட்கும்? அதனால் இயற்கை அது பேச்சை தான் நம்ம கேட்கணும். அது வரும், அதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருந்துக்கணும்.
இன்னொரு விஷயம் சார், இந்த புயல்களுக்கு வருஷம் வருஷம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேர் சொல்லுவாங்க. வர்தா புயல், கஜா புயல்.
அது வந்து தாய்லாந்து பேர், மோத்தான்னு நினைக்கிறேன். அது தாய்லாந்து பேர். அது அதாவது என்னென்னா, இந்த பேர் வந்து எப்படின்னா ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருவாங்க. சவுத் ஈஸ்ட் ஏசியா ஃபுல்லாக இந்த கடல் பகுதி இருக்குல்ல, சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இதுதான் பே ஆஃப் பெங்கால், அதுதான் பெருங்கடல். இந்த கடலில் தான், அந்த கடல் மையத்தில் தான் புயல் உருவாகி தான் இங்கே வரும், இல்லைன்னா அந்த பக்கம் போகும். இப்போ இதில் வந்து எல்லா நாடுமே இருக்குது. இப்போ இந்தியா இந்த பக்கம் இருக்குது, அப்புறம் வந்து பங்களாதேஷ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தா மியான்மர் இருக்குது, அது கீழே வந்தீங்க அப்படின்னா இந்தோனேஷியா இருக்குது, தாய்லாந்து இருக்குது, கம்போடியா இருக்குது, அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா இருக்குது, திருப்பி இந்தோனேஷியா வரும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா இந்த நாடுகள் பூரா தான் அந்த பேர். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பேரை செலக்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்த புயலுக்கு என் பேர் வச்சிரு, அதுக்கு அடுத்த புயலுக்கு உன் பேர் வச்சிருன்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த டைம் இந்த முறை வந்து தாய்லாந்து, இப்போ வர புயலுக்கு தாய்லாந்து பேர் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த முறைப்படி அவங்க லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க.
ம். வரதுக்கு முன்னாடியே ஒரு லிஸ்ட் வச்சிருவாங்க.
தாய்லாந்து ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு 10 புயலுக்கு இவங்கவங்க தான் பேர் வைப்பாங்க. இப்போ அடுத்த புயலுக்கு தாய்லாந்து, அதுக்கு அடுத்த புயல் இந்தியா, அதுக்கு அடுத்த புயல் இந்தோனேஷியா.
அப்ப அதுக்கு வாய்க்கு வந்த மாதிரி வச்சு விட்டுருவாங்க.
வாய்க்கு வந்த மாதிரி எப்படிம்மா பேர் வைப்பாங்க ஒரு நாட்டில்? வாய்க்கு வந்த மாதிரி பேர் அவங்கவுங்க ஊரில் ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்கம்மா.
சார், செலக்ட் பண்றதும் ஒரு காரணம் இருந்து பண்ணலாம்.
அது எல்லாமே காரணம் இருக்கும். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது பேர் எது எது என்ன பேருன்றதை நீங்கள் உள்ளே போய் தாய்லாந்து மொழியில் இந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமலாம் பேர் வைக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி ஒரு பேரை வச்சு விட்ருவாங்க. அவங்கவுங்க ஊர் மொழியில் அவங்கவுங்க கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரை வச்சு விட்ருவாங்க. அந்த பேரை தான் செலக்ட் பண்ணி வச்சு இப்போ அடுத்த புயல், இப்போ அடுத்தடுத்து அடுத்த புயல் உடனே வருதுன்னு வைங்க, அடுத்த மாதமே 10 நாளில் திருப்பி இன்னொரு புயல் வருதுன்னா அதுக்கு ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கும் இந்தோனேஷியா இல்லை சிங்கப்பூர் இல்லை மலேசியான்னு இருக்கும். அவங்க வைக்கிற பேரை எடுத்து வரும்.
சார், ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மழை டைம்ல ஆய்வு பண்ணியிருப்பீங்க. அந்த அனுபவங்கள்ல ஏதாச்சும் சொல்லுங்க.
அதான் 2000 நான் பார்த்த வரைக்கும் 2015 தான்மா பெரிய மழை. அது மனித தவறு. ஜெயலலிதா தூங்கிட்டு இருந்தாங்க, எழுப்ப வேணாம்னு சொல்லி நைட்டில் நிறைஞ்சிருச்சு, ஏரி எல்லாம் நிறைஞ்சிருச்சு, ஏரி பொத்துக்கிட்டு உடையுது. அப்போ இந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா எழுப்புறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த நேரத்தில் நைட்டு 12 மணிக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுவே உடச்சிருச்சு. உடச்சது ஊருக்குள்ளே பூரா தண்ணி வந்துருச்சு. 2 ஏரி மிகப்பெரிய ஏரிகள் உடைந்ததில் தண்ணி ஃபுல்லாக சென்னை நகர் ஃபுல்லாக நிறைஞ்சு ஏரிகள் உடைஞ்சதில் ஊர் பூரா தண்ணி ஆகி பல பேர் தெருவுக்கு போயிட்டான், பல பேர் நாசமாக போயிட்டான். ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய டிசாஸ்டர் தான் வந்து மேன்மேட் டிசாஸ்டர் தான் அது. அது வந்து இயற்கை வந்து ஒரே நைட்டில் அதிக சென்டிமீட்டர் மழை பெஞ்சது அப்போ தான். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தால் அது பாட்டுக்கு கொஞ்சம் பாதிப்போடு போயிருக்கும். இவ்வளோ பேர் தெருவுக்கு வந்திருக்க மாட்டான். இதுதான் 2015 வந்தது தான் மிகப்பெரிய வேளச்சேரி மூழ்கி போச்சு, மடிப்பாக்கம் மூழ்கி போச்சு. பூர்வீக இடங்கள் பூரா கோடம்பாக்கத்தில் பல பேர் சினிமாக்காரங்க வந்து தெருவுக்கு வந்துட்டாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். 3 நாள் தண்ணி இறங்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்காது. அதுக்காக இப்போ இன்றைக்கி பேசுகிறாங்களே இவங்கெல்லாம் தண்ணி வருது மழை வருதுன்னு, அன்றைக்கி என்ன எங்கே போயிருந்தாங்க இவங்கெல்லாம்? கேடு கெட்ட ஜெயலலிதா ஆட்சியில் போய் எல்லாத்தையும் தெருவுக்கு அனுப்பிவிட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் தெருவுக்கு போயிட்டானே, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனை பேர் எல்லாத்தையும் இழந்து, வீட்டில் இருக்க பொருள்லாம் இழந்து ஜீரோ லெவலுக்கு போய் லட்சக்கணக்கான குடும்பங்கள் போயிடுச்சு. வண்டி போயிடுச்சு, பைக்கை வச்சு தொழில் பண்ணுறான், பைக் போச்சுன்னா எப்படி வேலைக்கு போவான்?
சார், இப்போவும் நடக்குது தான் அந்த மாதிரி விஷயங்களை.
இப்போ அந்த மாதிரிலாம் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லைம்மா.
ஜெயலலிதா அம்மா சார் வந்திருக்கு சார் நிறைய இடம். காரே மூழ்கி இருக்கு, பைக்கே மூழ்கி.
அது எங்கேயா 2 இடத்துல மூழ்கிருக்குமா, ஏதாவது ஒரு 2 கார் மூழ்கிக்கும். அது வந்து 2000 கார் மூழ்கிச்சு அந்த காலத்தில், அடிச்சுட்டு போச்சு காரெல்லாம். அந்த மாதிரி அது ஜெயலலிதாவோட காட்டாச்சு. அப்போ உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஃபோட்டோவில் தான் ஜெயலலிதா பார்த்துருப்பீங்க.
நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் உங்களுக்கு தெரியாது.
சரி, ஓகே சார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு இல்லைனா கூட இப்போ ஓரளவுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இது
மழை பெஞ்சால் பெய்ய தான் நம்ம மழையை வந்து வானத்தில் தார்பாய் போட்டு நம்ம தடுக்க முடியும். மழை பெய்ய தான் செய்யும்.
நமக்கு ஓகே சார். இப்போ நம்ம மாடி வீட்டில் இருக்கோம், நம்ம கீழ் வீட்டில் இருந்தாலும் தண்ணி வரும்.
ஏன் கீழ் வீட்டில் இருக்கவனுக்கு என்ன பிரச்சனை? யாருக்கும் பிரச்சனை இல்லையே.
ஏழைங்கள் குடிசையில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன
குடிசையே கிடையாதும்மா. சென்னையில் எங்கேம்மா இருக்குது குடிசை?
சார் இருக்கே சார்.
இல்லைம்மா. இப்போ சென்னை எல்லாம் குடிசையெல்லாம் கிடையாதும்மா.
இப்போ பீச் ரோடு சைடு ஃபுல்லாக குடிசைங்க.
குடிசை வீட்டிலலாம் யாரும் இல்லைம்மா. அது எதாவது கடை போடுறதுக்கு போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலே வந்து குடிசைன்றது சென்னையில் கிடையாது. ஒன்றும் ஒரு சில 1-2 மாவட்டங்களில் இருக்குது. விவசாயிகள் அங்கேயே இருக்கிற மாதிரி இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில், கடலூரில், இந்த மாதிரி இடத்துல சில குடிசையை தவிர சென்னை நகருக்குள்ளெல்லாம் குடிசையே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இல்லை குடிசையெல்லாம் ஒழிச்சே 10-15 வருஷம் ஆச்சு.
சார் அதே போல் மழை டைமில் மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்போ அதை விட அதிகமாக மீடியா பர்சன்ஸ்க்கு இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கே போய் பேசணும்.
அவங்கள யார் போச்சேன்னா ராத்திரியில் போனால் தெருநாய் கடிக்க தானேம்மா செய்யும்.
அப்போ தானே சார் அவங்க வராங்க.
அப்புறம் இப்போ தெருநாய் மீடியாக்காரனை மட்டும் கடிக்கணும், மீடியாக்காரன் எதுக்கு போகிறான்ற கேள்வி இருக்குல்ல. போனால் பாதிப்பு வரத்தான் செய்யும்.
போனால் தான் சார் எடுத்து போட முடியும். அதை தானே சார் மக்களுக்கு.
அப்போ பாதிப்பை சந்திச்சு தானே ஆகணும்
இப்போ வர புயல் வந்து அவ்வளோவா அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது கொஞ்சம்.
அப்படின்ற இது இப்போ வரைக்கும் இருக்காது. அது நாளைக்கு தான் அது ஃபைனல் ஆகும். மெட்ராலஜியில் வந்து அதை வந்து எந்த திசையை நோக்கி இருக்குன்னு. இப்போ வந்து என்னென்னா சேட்டலைட் படத்தை ஏஐ வச்சு ஒரு கணக்கு குத்து மதிப்பாக சொல்லியிருக்காங்க ஆந்திராவுக்கு போகணும். ஆனால் வந்து அது இன்னும் போகும்போது எக்ஸ்பீரியன்ஸான மெட்ராலஜி பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க அதை கணித்து அது எந்த ரூபத்தில் வரும் எப்போ போகுன்றதை இனிமேல் தான் டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கு இன்னும் 24 ஹவர்ஸ் டைம் இருக்குமா.
மழை புயல்களை பற்றி நிறைய விஷயங்களா பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
கண்டிப்பாக.